மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் இந்த விழாவுக்கு வந்திருக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி தளம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமான ஒரு மேடை எல்லாருமே ஒரு டீமாக ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண படம் இது அதனால இன்றைக்கி இந்த படம் வந்து ஒரு ரிலீஸ் தேதியை நோக்கி போகுதுன்னு நினைக்கும் போது நல்லபடியாக வந்திருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கண்டிப்பாக அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை எல்லா நல்ல படங்களும் இன்றைக்கி உங்களுடைய ஒத்துழைப்பை பார்க்குறோம் முதல் ஒரு நாளில் நீங்கள் சொல்லிடுவீங்க அது வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்குது அதனால நல்ல படங்கள் இன்றைக்கி நிறைய நாள் ஓடுது ஹவுஸ்ஃபுல்லாக ஓடுது ஸோ அதனால உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை செய்கிறனும் நல்ல படம்ன்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில் தான் நான் இது வந்து பேச ஆரம்பிக்கிறேன் என்ன தான் கடைசியில் பேச கூப்பிட்டாலும் நான் முதல்ல இருந்து ஆரம்பிச்சா நான் வேற வழி கிடையாது அதனால கொஞ்சம் பொறுமை காத்திருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன் எல்லாரையும் முத முதல்ல இந்த படம் ஆரம்பித்தது வந்து எனக்கு இந்த மேடையில் தான் பேச முடியும் நான் எடிட்டர் ரூபன் அவர்கிட்ட இருந்து தான் ரூபன் வந்து அடங்கம் ஒரு படமும் எங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு ஹோ மூவி மேக்கர்ஸ்க்கு வந்து அனுப்பிச்சி வச்சாரு டைரக்டர் கார்த்திகை அது வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆச்சு அதே மாதிரி சைரன் டைரக்டரை பா ஆண்டனி பார்க்ராஜ் வந்து எங்கள் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சி வச்சுருந்தாரு அப்போ தான் எனக்கு புரிஞ்சது வந்து மற்ற ஹீரோஸ்க்கு அனுப்பிச்சிருக்காரான்னு எனக்கு தெரியல எனக்கு அனுப்புகிறாருன்ற பெரிய நம்பிக்கை எனக்கு மட்டும்தான் அனுப்புகிறாருன்ற பெரிய நம்பிக்கையில் நான் இருக்கேன் ஸோ அது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ ஒரு அன்போ ஒரு க்ளோஸ்னஸ்ஸும் இல்லைன்னா அது நடக்காதுன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ ரூபன் அதுக்கு முதல்ல ரெண்டு வெற்றி படம் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ரிலீஸ் ஆகலை பட் இருந்தாலும் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் சைரனை பொறுத்த வரைக்கும் அண்டு ரூபன் வந்து எப்போவுமே ஒரு ஃபேமிலியாக கூட இருந்து சில நல்லது கெட்டது பேசிப்பார் அண்டு எனக்கு மட்டும் இல்லை அவர் வந்து டேரக்டருக்கும் ரொம்ப க்ளோஸ் அதனால் எது அவருக்கு சொல்லணும் எதுவும் சொல்லக்கூடாது எது பேப்பர்லேயே கட் பண்ணணும் அப்படின்ற வரைக்குமே அவர் வந்து அவர் கைட் பண்ணியிருக்காரு ஸோ அந்த ஒரு சப்போர்ட் இருக்கிறதுனால அவர் ஆரம்பித்து வச்சார் சைரனை அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஒரு ப்ரொடியூசர்கிட்ட நாங்கள் எடுத்துகிட்டு நினைக்கும் போது அம்மா தான் அம்மா தான் சொல்லணும் அவங்கள அவங்க பொண்ணுக்கும் எனக்கு ரெண்டரை வயசு தான் வித்தியாசம் ஸோ எனக்கும் அம்மா மாதிரி தான் அவங்க சுஜாதா அம்மா அவங்க வந்து இந்த படத்தை வந்து விடவே இல்லை கேட்டுட்டு கதையை கேட்டுட்டு நான் நான் கூட கேட்டு பார்த்தேன் அவங்க கிட்ட இன்னொரு ப்ரொடியூசர் கேட்குறாங்க இந்த கதை கொஞ்சம் நான் வேணா எடுத்துகிட்டு போட்டுமா ஆக்சுவலாக சொத்து கேட்டால் கூட கொடுத்துருவாங்க அவங்க கதையை கொடுக்கவே இல்லை கடைசி வரைக்கும் அவங்க ஏன் அப்படி சொல்றேன்னா ஏன்னா இந்த கதை வந்து ஒரு டீமாக அவங்க கூடயும் பழகிட்டாங்க அது ஒரு படமாக அவங்க பார்த்துட்டாங்க ஸோ இது வந்து கண்டிப்பாக நம்ம தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கையில் இருந்தாங்க முதல் நம்பிக்கை வந்து ஒரு படம் வந்து ப்ரொடியூசருக்கு தான் வரணும் ஹீரோ மற்றவங்க எல்லாம் டெக்னீஷியன்ஸ்லாம் தாண்டி இந்த படத்தை நான் ஆடியன்ஸ் கிட்டே போய் ஒழுங்காக கொண்டு போய் சேர்ப்பேன்ற ஒரு நம்பிக்கை ப்ரொடியூசர்கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும் அந்த நம்பிக்கை அவங்ககிட்ட இருந்து ஆரம்பிச்சதுனால நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் அவங்க நிச்சயமாக அதை நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்துருவாங்கன்னு இன்றைக்கி அதுக்கான நேரம் வந்துருச்சு தேங்க்யூ ஆண்டி தேங்க்யூ ஸோ மச் இதை வந்து இதுக்கு மேலே சிறப்பாக பண்ணியிருக்க முடியாது அது உங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய அன்பும் உங்களுடைய சாப்பாடும் ப்ரொடக்ஷனில் போட்ட சாப்பாடும் இல்லைன்னா அது ரொம்ப கஷ்டம் ஸோ அவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சக்ஸஸாக வரணும்னா நான் வந்து ஆசைப்பட்டு ஆசைப்படுறேன் அடுத்தது வந்து ஜி வி பிரகாஷ் அவர்கள் அடுத்த மியூசிக் டைரக்டர்னு யார் இந்த படத்துக்கு ஏன்னா எமோஷன் ரொம்ப ப்ளே ஆயிருக்கு சைரன் அதனால் எமோஷன் நான் வந்து அழகாக கொண்டு வரக்கூடிய ஒரு மியூசிக் டைரக்டராக தான் போகணும் அப்படின்னு நினச்சோம் நீங்கள் நிபந்தனையில் பார்த்துருப்பீங்க அதில் வந்து எங்களுடைய ஃபர்ஸ்ட் காம்பினேஷன் எல்லோரும் ஜீவிதும் கனி என்ன்து ஸோ ஜிவி வந்து ரீரெக்கார்டிங்கில் வந்து அந்த படத்தை வந்து எங்கேயோ தூக்கிட்டு போயிருப்பார் அந்த ஒரு ஹீரோவுடைய எமோஷனை ஒரு டைரக்டருடைய டைலாகை அந்த பின்னணி இசையில் பார்க்கும் போது உண்மையாகவே சிலிரு சிலிர்க்க வைக்கிற ஒரு மியூசிக்காக தான் இருக்கும் ஸோ அதனால தான் ஜீவி தான் இந்த படத்தை கண்டிப்பாக பண்ணணும்னு ஆசைப்பட்டோம் அவர்கிட்ட போய் சொன்னோம் அவர் உடனே நிச்சயமாக நான் பண்ணுறேன்னு அவரும் ஒரு ஃபேமிலி மாதிரி தான் அண்டு அவர் ஆல்சோ அவர் ஒரு கதாநாயகர் அதனால் அவருக்கு வந்து இன்னும் ஊடுருவி வந்து பார்க்கக்கூடிய தன்மை இருக்குது அவருக்கு ஒரு கதாபாத்திரத்தை அது எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குது எப்போவுமே சொல்லிகிட்டே இருப்பார் இந்த சீன் நல்லா இருந்துச்சு திடீர்னு ஃபோன் பண்ணி ஒரு நாள் சொல்லுவார் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் கேட்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காக அவர் இன்வால்வ் ஆகிடுவார் அது உண்மையாவே நமக்கு இந்தியாவில் ஒரு மிக சிறந்த ஒரு மியூசிக் டைரக்டர் ஜிவி அவர்கள் ரொம்ப சந்தோஷம் கூட எப்போ ஒர்க் பண்ணாலும் எனக்கு கீர்த்தி சுரேஷ் நெக்ஸ்ட்டு நாங்கள் அப்ரோச் பண்ணோம் ஏன்னா இந்த படம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபீமேல் கேரக்டர் தேவைப்பட்டது நக டைரக்டர்னாலும் டிஸ்கஸ் பண்ணோம் நம்ம ஏன் அறியாமல் வந்தது தான் இதில் ஒரு ஸ்ட்ராங் ஒரு ஃபீமேல் கேரக்டர் வேணும்னு நார்த்தலருந்து வில்லனை கூப்பிட்டு வந்துருக்கலாம் என்ன வேணால் பண்ணியிருக்கலாம் பட் கீர்த்தி வந்து மைண்டில் வச்சு அவர் வந்து ஒர்க் பண்ண ஒரு கேரக்டர் அண்ட் ஃபீமேல் ஓரியண்டட் தான் வேணும் அப்படின்னு ஏன்னா அது கிளைமேக்ஸ் நீங்கள் பார்க்கும்போது போது அதுக்கான முழு அர்த்தமும் புரியும் அது ஏன் அப்படி ஆரம்பிச்சது எதனால வந்து சண்டே ஆச்சு எதனால எங்கே வந்து முடிஞ்சதுன்னு கிளைமேக்ஸ் பார்க்கும் போது அந்த உணர்வு நமக்கு வரும் அவ ஒரு அழகான ஒரு ஒரு உணர்வு அது இந்த படமே அந்த கிளைமேக்ஸ் காட்சியை வச்சு தான் நகரும் ஒவ்வொரு சீனுமே ஸோ அந்த வகையில் வந்து கீர்த்தி மகாங்கடின்ற ஒரு படம் நம்ம எல்லாம் பார்த்துருப்போம் அது ஒரு படம் போரும் அவங்களுக்கு லைஃப்பில் அந்த ஒரு கெரியரில் அந்த ஒரு நல்ல படம் பண்ணிட்டோன்ற சந்தோஷம் வந்து அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும் நல்ல படம் பார்த்தோன்ற சந்தோஷம் நமக்கு எப்போ ஏற்படும் ஸோ கீர்த்தி வந்து இந்த கேரக்டர் வந்து நீங்கள் நான் நம்பவே மாட்டேங்க அவங்க வந்து ஒரு ஸ்கூல் புதுசாக சேர்ந்த ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி ஆக்டிங் புதுசாக கற்றுக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி டைரக்டர் கிட்டே வந்து இது கரெக்டாக நான் இப்படி நிற்கலாமா இந்த கேப்பு வந்து இப்படி இங்கே வைக்கலாமா இந்த போஸ்டர் கரெக்டாக இருக்கான்னு ஒவ்வொன்றா கேட்டு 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 அவங்க பண்ணிகிட்டு இருக்கும் போது அதனால தான் அவங்க இவ்வளோ பெரிய ஒரு ஆக்டர்ஸ் ஆகிருக்காங்க அவங்களுக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்கன்றது வந்து உண்மையாகுது இல்லைன்னா சாதாரண உழைப்புனாலலாம் அப்படி ஆகாது பயங்கர ஒரு ஹார்ட் ஒர்க் கீர்த்தி ஸோ ரொம்ப ஹாப்பி நான் அவங்க கூட ஒர்க் பண்ணது அண்ட் இந்த கதாபாத்திரத்தை மிக சிறப்பாக பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் கனியண்ண இன்னொரு ஸ்ட்ராங் கேரக்டர் ஒரு தேவைப்பட்டது எங்களுக்கு அந்த கேரக்டர் வந்து நாங்கள் யோசிக்கும் போதே இந்த மாதிரி பண்ணாதவங்க இந்த மாதிரி பேசாதவங்க தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு ஏன்னா அவர் நிறைய சமுதாய கருத்தை வந்து அவருடைய வார்த்தைகளால் நமக்கு எப்போவுமே சொல்லிக்கிட்டே இருப்பார் படங்கள்லையும் சரி நேரில் பார்க்கும்போதும் சரி ஆனால் அவர் வந்து நெகட்டிவாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு அவரே சொல்லுவார் டெய் நான் இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்கிறேன் நான் வந்து பேச வைக்கிறியப்பா அப்படின்னு கே கேட்டார் ஆனால் இது அப்படி பண்ணுங்க நான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான் ஸோ அவர் சரிப்பா நம்ம ஒன்றா ஒர்க் பண்ணதில்லை நான் நீயும் நானும் ஒன்றா ஆக்ட் பண்ணதில்லை நான் ஒன்று டைரெக்ட் பண்ணியிருக்கேன் அது வேறு அதனால நான் பண்ணுறேன் ஓகே ரவி சொல்கிறேன் நான் ஓகே நான் கேட்குறேன் அப்படின்னு ஒரு எந்த விதமான ஒரு இன்ஹிபிஷனும் இல்லாமல் எங்கள் டீம் கூட வந்து ஐக்கியமாக அப்படியே ஆரம்பித்தது தான் அவரு நானும் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் பேசியிருக்கோம் அப்போ அவர் நானும் டேரக்டர் புது டைரக்டர் வேறு இல்லையா அப்படியே பார்த்துப்போம் ரெண்டு பேரும் ஒன்றும் பேசிக்க கூட மாட்டோம் ஏன் நல்லா பண்ணுறாரா இது எதுவும் கேட்டுங்க மாட்டோம் அவர் இப்படி தலையாட்டுவார் நான் இப்படி தலையாடுவார் நல்லபடியாக போயிட்டு இருக்கு அப்படின்றதுக்கான ஒரு ஒரு சிம்பிள் அது நல்லா போயிட்டு இருக்கு நல்லா பண்ணுறாரு அப்படின்றதுக்கான ஒரு சிம்பிள் ஏன்னா அவர் எவ்வளோ பெரிய டேரக்டர் நமக்கு தெரியும் ஸோ அவர் வந்த ஸ்கூல் விட பெரிய ஒரு ஸ்கூல் ஸோ அவருடைய நாலெட்ஜ் டைரக்ஷனுடைய நாலெட்ஜ் என்னன்னு எல்லோரும் நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஸோ அவர் இருக்கிறது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் இந்த படத்தில் அண்டு அதே மாதிரி இன்னொரு டேரக்டர் அழகப்பெருமா சார் நானும் அவரும் வந்து சேர்ந்தது வந்து அடங்க மறு படத்தில் வந்து சேர்ந்தோம் அப்போத்துலேருந்து அந்த ஜேர்னி அப்படியே கண்டினியூ ஆகிருக்கு தொடர்ந்து நிறைய படங்கள் ஒன்றா பண்ணிகிட்ருக்கோம் இந்த ஒரு ஜேர்னி இன்னும் கண்டினியூ ஆகணும் தான் நான் எப்பவுமே ஆசைப்படுறேன் ஏன்னா அவருடைய படம் வந்து ரொம்ப ரசித்து பார்த்தேன் நான் எப்போவுமே அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பாடல்கள் எப்போவுமே அவர்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன் சார் அந்த மாதிரி இன்னொன்று பண்ணணும் சார் நீங்கள் அப்படின்னு எப்போவுமே கேட்டுகிட்டே இருப்பேன் அவர் வந்து இன்னைக்கு பயங்கரமான ஒரு பிஸி நடிகராக இருக்கிறது எனக்கு மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் இன்னும் நிறைய கேரக்டர்ஸ் நீங்கள் பண்ணணும் சார் உங்கள் கூட நானும் சேர்ந்து ஒர்க் பண்ணணும் ஸோ வெரி ஹாப்பி டு பி ஒர்க்கிங் வித் யூ அகேன் அண்ட் அகேன் சார் அண்ட் செல்வா கேமராமேன் அவர் வந்து தான் சொல்லுவாங்க கனியன்னா சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் அந்த ட்வின்ஸ் மாதிரி தான் டேரக்டரும் கேமராமேன் செல்வாவும் நீங்கள் ப்ரோ ப்ரோ அப்படின்வாங்க அந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு சிங்க்கை பார்க்கவே முடியாது ஸோ நான் அப்போ நினச்சிக்கிட்டேன் நம்ம எதுவும் போய் டிஸ்டர்பே பண்ணக்கூடாது இந்த சிங்க்கை அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன் ஸோ அந்தளவுக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் இன் சிங்க்கில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க சைரன் படத்துக்கு அண்ட் அவங்களுடைய உழைப்பு வந்து கண்டிப்பாக மக்கள் வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்கன்ற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குது ஏன்னா இதுதான் எதிர்பார்க்குறாங்க மக்கள் ஒரு டிரெக்டருக்கும் ஒரு டெக்னீஷியனுக்கும் இருக்கிற ஒரு காம்பினேஷனை தான் எதிர்பார்க்குறாங்க செல்வாவுடைய மாநகரமும் விருமனும் அவ்வளோ நல்ல படங்கள் அவ்வளோ நல்ல ஃபோட்டோகிராஃபி அவருடைய ஒர்க் நம்ம எல்லோரும் பார்த்துருப்போம் ஸோ அவர் இந்த படத்தை வந்து ஒத்துக்கிட்டு பண்ணது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் அண்ட் கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பேர் வாங்கி கொடுக்கும்னு வாங்கி கொடுக்கும் அது நிச்சயமாக என்னால் சொல்ல முடியும் அதுக்கப்புறம் ஓ டேரக்டர் டேரக்டர் ஆண்டனி பாகிராஜ் எல்லாரும் நல்லா நீங்கள் எல்லா மீடியாலேருந்து எல்லாருமே வந்திருக்கீங்க உங்கள் எல்லாருக்குமே நான் கண்டிப்பாக ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்ல முடியும் இன்னும் நிறைய மேடைகளில் இன்னும் சிறந்த மேடைகளில் அவரை நீங்கள் அடிக்கடி பார்ப்பீங்க அது மட்டும் என்னால் கண்டிப்பாக சொல்லுங்கள் அந்த மாதிரி ஒரு ஆள் அவரு இப்போவே வந்து பிடிச்சி வச்சுக்கணும்னு நினைக்கிறேன் ரிலீஸ்க்கு அப்புறம் வந்து இன்னும் நிறைய அவரை நிறைய நல்ல படங்கள் பண்ணணும் தான் நான் ஆசைப்படுறேன் அவர் சொன்ன மாதிரி நான் புது டைரக்டர் கூட பண்ணுறேன் புது டைரக்டர் இன்ட்ரோடியூஸ் பண்ணுறேன் அது ஹிட் ஆகுது அவங்களுக்கு நல்ல பேர் வருது அதெல்லாம் தாண்டி நான் வந்து ஒரு கருவியாக தான் இருக்கேன் நான் வந்து ஒரு ஒரு கார் மாதிரி தான் அவங்க தான் அதை வந்துட்டு டிரைவ் பண்ணுறது அது வந்து அவங்க எடுத்து செல்வது அவங்க தான் என்னை வந்து கூட்டி செல்வது அவங்க தான் ஸோ தான் நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேனே தவிர அவங்களுடைய பர்டிகுலர்லி ஆண்டனி அவருடைய உழைப்பு திறமை நம்பிக்கை அவருடைய டேலண்ட் இல்லாமல் இந்த சக்சஸ் கிடையவே கிடையாது அவருடைய முழு உழைப்பால் இன்றைக்கி வந்திருக்காரு அவர் சொந்த காலில் நின்று வந்திருக்காரு அதுக்கு ஒரு பெரிய சல்யூட் நிச்சயமாக இன்னும் நல்ல படங்கள் இன்னும் நிறைய பெரிய படங்கள் நல்ல ஹீரோஸ் கூட நல்ல டீம் கூட நீங்கள் ஒர்க் பண்ணோம்னு நான் ஆசைப்பட்டு ஆசைப்படுறேன் அது கண்டிப்பாக நடக்கும் அதுக்கு அவங்க எல்லாருமே சப்போர்ட்டாக இருப்பாங்க எங்கள் ஆர்ட் கதிர் அவர்கள் அவங்க வந்து ரொம்ப ஃபேமிலி மாதிரி தான் அவர் இந்த படம் வந்து வெறும் ஒரே எண்ணம் தான் அந்த படம் நல்லா வரணும் வரணும் அப்படின்னு தான் நாங்கள் எல்லாருமே ஒர்க் பண்ணோம் இப்போ என்னை பற்றி எல்லோரும் சொல்லிட்டாங்க இருந்தாலும் நான் என்னை பற்றி கொஞ்சம் சொல்லிக்கிறேன் இந்த படத்தில் ஏன்னா கொஞ்சம் நான் கஷ்டப்பட்டு நடிச்சுருக்கேன் அது ரெண்டு கெட்டப்லாம் போட்டு பண்ணியிருக்கேன் முதல் தடவை கிரே ஹேர் அதெல்லாம் பார்த்துருக்கீங்க நீங்கள் ட்ரெய்லரு நீங்கள் எல்லோரும் விரும்புனீங்கன்னு நான் நம்புகிறேன் நான் ஸோ இந்த படத்தில் வந்து எனக்கு ஒரு ரெண்டு டைம் லைனுக்கான ஒரு டிஃப்ரென்ஸை காமிச்சா ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் கதையில் ஃபிஃப்டீன் இயர்ஸ் பிஃபோர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கதை அப்புறம் ப்ரெசென்ட்டில் நடக்கக்கூடிய ஒரு கதை ஸோ ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் காட்டணுங்கிறதுக்காக தான் அப்படி ஸோ அது வந்து தேவைப்பட்டது கதைக்கு அதனால் அப்படி பண்ணியிருக்கேன் இது எனக்கு ஒரு புது அனுபவம் இந்த அனுபவத்தை நான் ரசித்து பண்ணியிருக்கேன் நீங்களும் ரசிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் படம் உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் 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 நினைக்கிறேன் ஃபிப்ரவரி பதினாறாம் தேதி தேட்டரில் ரிலீஸ் ஆகுது இது ஒரு ஃபேமிலி ஃபிரம் தான் எமோஷன்ஸ் அடங்கியிருக்கிற படம் தான் இது நான் நடுவில் நிறைய கொஞ்சம் ஆக்ஷன்ஸ் படம் வெட்டு குத்துணும் போயிட்டேன் திருப்பி வந்துட்டேன் ஸோ இந்த படம் நிச்சயமாக குடும்பங்களுக்கான படம் தான் இதில் ஒரு பியூட்டிஃபுல் ஒரு எமோஷன் இருக்குது ஒரு ஃபாதருக்கும் டாட்டருக்குமான ஒரு பியூட்டிஃபுல் எமோஷன் இருக்குது அதுதான் இந்த படம் அதுதான் இந்த கரு இது நான் ரொம்ப ரசித்து பண்ணேன் அதனால் எனக்கு ரொம்ப க்ளோஸ் டு த ஹார்ட் இந்த படம் யோகி பாபு வந்து நானும் அவரும் வந்து இவங்களும் மாதிரி தான் ட்வின்ஸ் மாதிரி தான் ஷூ ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்போ இருந்தாலும் ஒன்றா தான் இருப்போம் ஒன்றா தான் சேர் போட்டு உட்காந்துப்போம் ஒரே ஃபேன் தான் வச்சுப்போம் ஸோ இந்த மாதிரி தான் நானும் அவரும் எல்லாரையும் இப்படி தள்ளி விட்டுருவோம் நாங்கள் ரெண்டு பேரும் பேசினோம் தள்ளுங்கன்னு ஸோ அந்த அளவுக்கு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை அவர் வந்து எப்பவும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மனிதர் கோமாளியில் வந்து அவர் இல்லாத சீன்ஸே இல்லை எனக்கு அவர் குடியதாகம் பண்ணிட்டு இருந்தேன் ஏன்னா அந்த கதை எப்படி அதுக்கு அவர் தேவை அப்படின்றதுனால அதை தாண்டி ஒரு நல்ல மனிதர் அவர் நல்ல எண்ணம் கொண்டவர் அந்த இந்த படத்தில் பர்டிகுலராக அவருக்கு வந்து கோமாளி படம் மாதிரி முழுக்க முழுக்க ஒரு ட்ராவல் இருக்குது நாங்கள் எங்கள் ரெண்டு பேருடைய ட்ராவல் இருக்குது அது ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு ஆர்கானிக்காக அமைஞ்சதுன்னு தான் சொல்லணும் அது ரொம்ப அழகாக எழுதியிருந்தாரு டைரக்டர் ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு காம்பினேஷன் எங்களுக்கு திருப்பி கிடைச்சிருக்குன்னு நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் அனுபமாக அவங்களும் ஒரு நல்ல ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்காங்க நிச்சயமாக அவங்களுக்கும் ஒரு நல்ல பேருக்கு இருக்குது நன்றி தேங்க்யூ இறைவனுக்கு நன்றி ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் வந்திருக்கக்கூடிய பத்திரிகை சகோதரர்களுக்கு நன்றி மேடம் சொன்ன மாதிரி பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன் நரடியாக தான் இருக்கேன் இந்த ஆண்டு அது நடக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா நான் சின்ன திரையில் இருக்கும்போதே என்னை நிறைய என்கரேஜ் பண்ணி நீ வருவே நீ நல்லா பெருசாக அச்சீவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் நல்ல விஷயமாக எனக்கு சொல்லிகிட்டு இருந்தவங்க ரொம்ப சந்தோஷம் தான் எங்கள் நல்லா இருக்கும் அப்புறம் தம்பி ரவி தம்பியோட நடிக்கணும்னா ஒரு படம் இல்லை நூறு படம் நடிக்கணும் அதாவது ரெண்டையும் ம் அதாவது சினிமாவில் எல்லாம் தெரிந்தவர்கள் ரொம்ப கம்மி தான் ஆடணுமா ஆடுவார் பெர்ஃபார்ம் பண்ணுமா பெர்ஃபார்ம் பண்ணுவார் ஃபைட் பண்ணுமா ஃபைட் பண்ணுவார் எல்லாமே அதாவது தம்பியை வச்சு என்ன வேணாலும் நம்ம கன்சீவ் பண்ணலாம் அந்த மாதிரி ஒரு தம்பி அவருடைய திறமைக்கும் உழைப்புக்கும் இன்னும் அவருக்கான இடம் பெரிய இடம் ஒன்று காத்திட்ருக்கு தம்பி வார்த்துக்கள் ஏன்னா அவரோடு நான் பணிபுரிஞ்சிருக்கேன் நிமிர்ந்து நெல் அப்படின்னு ஒரு படம் பண்ணோம் அதில் அவர் போட்ட உழைப்பு சாதாரண உழைப்பு இல்லை அவருடைய உழைப்புக்கு இன்னும் பெரிய பெரிய சாதனைகள் பண்ணுவார் பெரிய இடத்துக்கு வருவார் நான் இரவெண்ட வேண்டிக்கிறேன் அப்புறம் ட்வின்ஸ் ரெண்டு பேரும் எங்கள் டைரக்டரும் கேமராமேனும் உங்க இரட்டை பிறவிகள் மாதிரியே இருப்பாங்க இவரை பார்த்தா அவரை பார்க்க வேணாம் அவரை பார்த்தா இவரை பார்க்க வேணாம் என்ன வேணுமோ அதை வாங்கிற வரைக்கும் சிரிச்சுட்டே வாங்கிடுவாங்க நல்ல திறமையான இயக்குனர் அடுத்தடுத்த படிகள் ரொம்ப பெரிய வெற்றி படிகளாக இருக்கும் இந்த படமே மிகப்பெரிய வெற்றி பெறும் தம்பி வாழ்த்துக்கள் செல்வாங்க உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தம்பி ரூபன் எப்போ சந்தித்தாலும் எதாவது ஒரு நல்ல விஷயத்த பேசிக்கிட்டே இருப்பார் என் கூட இப்போ கூட அண்ணா அந்த சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் நல்ல படைப்பு ஒன்று கொடுக்கணும் அந்த ஜானரை யாருமே யோசிக்கவே மாட்டேன்றாங்கண்ணே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆதங்கப்பட்டு பேசிகிட்டு இருந்தார் ஒரு அற்புதமான விஷயம் சொன்னார் அநேகமாக இந்த ஆண்டு தம்பி ரூபன் அவர்களையும் ஒரு அற்புதமான இயக்குநராக பார்க்க வேண்டிய வாய்ப்பு இருக்கும் தம்பி வாழ்த்துக்கள் தம்பி ஜீவி அவருடைய இசையில் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன் நிமிர்ந்தங்களுக்கே அவர் தான் இசையமைப்பாளர் ஒரு அற்புதமான ஒரு கலைஞர் அவரோடு பயணப்படுவது ரொம்ப நல்ல விஷயம் அப்புறம் எங்கள் அண்ணன் எது சொன்னாலும் நாங்கள் ஒரு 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 அஞ்சாயிரம் நாளில் சேர்ந்து உட்காந்தம்னாலே ஒரு கதை பண்ணிடுவோம் அந்த மாதிரி ஒரு பயணம் ரொம்ப சந்தோஷம் அவங்களோட பயணப்பட்டது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது சைரன் நூற்றி எட்டு ஏன்னா ஒரு படம் பண்ணுவதற்காக ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி அந்த நூற்றி எட்டு அலுவலகத்துக்கு போயிருந்தேன் நண்பர் பிரபு அப்படின்னு சொல்லி அவர் தான் அந்த அலுவலகத்துடைய இயக்குனராக இருந்தார் அங்கே போயிருக்கும்போது அந்த அலுவலகம் நல்ல விட பிரம்மாண்டமான ஒரு அலுவலகம் ஒரு பெரிய ஜோன் அதில் வந்து எங்கெல்லாம் ஆக்சிடென்ட் நடக்குதோ அங்கேருந்து வரக்கூடிய ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஒரு டீம் இந்த பக்கம் மரணித்தவர்களை எடுத்துகிட்டு போகிறதுக்காக இலவச ஆம்புலன்ஸுக்காக ஒரு டீம் இன்னொரு பக்கம் ஒரு பெரிய டீம் உட்கார்ந்து அவங்க வந்து சைக்காலஜி படித்தவங்க அவங்க எப்படின்னா இந்த தற்கொலை பண்ணிக்க போகிறேன் இது பண்ணிக்க போகிறேன் குடும்பத்துக்கு பிடிக்கவே இல்லை இவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறதுக்காக ஒரு டீம் ஆல்மோஸ்ட் ஒரு இரண்டு நாட்கள் அவர்களோடு பயணப்பட்டது மறக்கவே முடியாது எதிரியாக இருந்தாலும் சரி நண்பனாக இருந்தாலும் சரி நமக்கு துரோகமே பண்ணியிருப்பான் ஆனால் நம்ம வண்டியில் ஏறிட்டான் அவனை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு செயல்பட்டு இருக்கக்கூடிய இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த படம் ஒரு மிகப்பெரிய சமர்ப்பணமாக இருக்கும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் அதுக்கு நான் இரவனத்தை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் நன்றி வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வணக்கம் முதல்ல இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்த சுஜாதா மேமுக்கும் ரவிசருக்கும் நன்றி அவனோடய ஹோம் ப்ரொடக்ஷனில் இந்த படம் பண்ணியிருக்கேன் தேங்க்ஸ் டு ஆண்டனி ஆண்டனி வந்து டார்லிங் படத்துலையும் எனக்குன்னு ஒரு பேர் இல்லையா அஸ்டம் டிரைட்ருவர் அவர் அதுக்கப்புறம் டைலாக் ரைட்டராக எல்லா டாப் ஃபிலிம்ஸ் விஸ்வாசம் நிறைய படங்களில் வந்து டைலாக்ஸ் எழுதி அவரும் சவரியும் ரெண்டு பேருமே வந்து தொடர்ந்து பிஸியாக இருந்தாங்க அண்ட் அப்புறம் டிரெக்டராக மாறுறாரு ஸோ அவரோட ஃபஸ்ட்டு படம் ஸோ பெஸ்ட் விஷஸ் டூ ஆண்டனி ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் ஒரு ஃபேமிலி என்டர்டெயினர் கமர்ஷியல் ஃபிலிம் ஆக்ஷன் அண்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது ஏன்னா பேசிக்காகவே ரைட்டிங் வந்து ஆண்டனிக்கு வந்து ஒரு கிஃப்டட் ரைட்டர் அவனுக்கு பேசிக்காகவே ஒரு என்கேஜிங்காக எழுதக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது ஸோ கண்டிப்பாக திஸ் ஃபிலிம் வில் பி அ ப்ராஃபிட்டபிள் ஃபிலிம் ஒரு ஹிட் ஃபிலிமாக மாறதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸும் இருக்குதுன்னு நான் நம்புகிறேன் அண்ட் த ஹோல் டீம் ரூபன் செல்வகுமார் அதுக்கப்புறம் வந்து பெருமாள் சார் கனி சார் இந்த ஆர்ட் டிரெக்டர் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த வருஷம் எனக்கு ரொம்ப அழகாக தொடங்கச்சு வித் கேப்டன் மில்லர் அண்ட் மிஷன் ரெண்டு படமே நல்லா போச்சு ஸோ மூணாவது படமாக சைரன் இந்த வெர்ஷனுக்கு ரிலீஸ் ஆகுது அது அப்படியே அந்த ஃப்ளோவில் தொடரும்னு நான் நம்புகிறேன் பியூட்டிஃபுல் சாங்ஸ் ஒரு மெலடிஸ் இப்போ என்னுடைய சில நல்ல மெலடி சாங்ஸ்லாம் சில பேருக்கு பிடிக்கும் சில படங்களில் பண்ணியிருப்பேன் இந்த மாதிரி அந்த மாதிரி சாங்ஸ் வேணும் அப்படின்னு ப்ரொடியூசர் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக கேட்டாங்க ஸோ அதனால் வந்து அந்த ஸ்பேஸில் ஒரு மெலடி ஸ்பேஸில் ஃபிலிமுடைய பேஸை வந்து ஸ்பாயில் பண்ணாமல் நம்ம வந்து ஒரு டெலிவர் பண்ணியிருக்கோம் இந்த ஃபிலிமில் ஸோ நீங்கள் கேட்டுட்டு சொல்லுங்கள் ரெண்டு சாங் ரிலீஸ் ஆகிருக்குது நீங்கள் கேட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் தேங்க்யூ படம் கண்டிப்பாக ஒரு ஹிட் ஃபிலமாக ஆகணும்னு நான் வேண்டிக்கிறேன்